வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சா? ரிலாக்ஸ் ஆகிட்டிங்களா? நாம் பேசலாமா? நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி குடிய குடியிருந்த வீட்டு பக்கத்தில் ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அந்த இன்சிடெண்ட் எனக்கு ரொம்ப நாள் தாக்கத்தை கொடுத்துட்டே இருந்துச்சு மனசில். அதை நான் அவங்ககிட்ட இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். அது பார்த்திங்கன்னா, அவங்க ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அவங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு நல்லா நார்த் இந்தியன் ஃபேமிலிக்கே ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்த பிறந்துச்சு. அதுவுமே அந்த பொண்ணு லீவில் அடிக்கடி வரும்போது தூக்கிட்டு வரும். எல்லாம் பயங்கரமாக அந்த அந்த பேர பேத்தி மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அந்த பொண்ணு மேலேயும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அந்த அண்ணங்கெல்லாம் என்ன கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பொண்ணு எப்படா லீவுக்கு வரும்னு இருக்கும். Because எங்கள் வீட்டுக்கும் வந்து வந்துட்டு போகும் அந்த பொண்ணு. அப்போ அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தாத்தா பாட்டி, அதாவது அந்த வயசானவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா ஈவினிங் வெளியே உட்காந்து காஃபியெல்லாம் குடிப்பாங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க அந்த தம்பதிகள். ஒரு நாள் அவர் காலையில் காய்கறி வாங்குறதுக்காக பைய எடுத்துகிட்டு வெளியில் போகிறாரு. போகிற வழியில் அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவர் கீழே விழுந்து மூச்சு ஆயிடுறாரு. ஸோ அவரை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க பக்கத்தில் உள்ளவங்க. கடைசியில் அவர் தவறிடுறாரு. வீட்டுக்கு வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் டைம் எடுத்துச்சு எல்லாம் தூரத்துலேருந்து வர்றதுக்கு. வந்தவங்க எல்லாமே ஸோ ஐயோ தங்கமான மனுஷராச்சு தங்கமான மனுஷன் சொல்லி எல்லாம் ரொம்ப அழுத வருத்தப்பட்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சே இப்போ நேற்று தான் காலையில் தானே பார்த்தோம், நேற்று தானே பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ அந்த பொண்ணுமே வந்துருச்சு. வந்து அந்த பொண்ணுக்காகவே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இருந்துட்டு எல்லா ரிச்சுவல்ஸும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒருத்தர் சொன்னார், இவங்களுக்கு இவருக்கு இன்னொரு ஒரு ஃபேமிலி இருக்குல்ல, அந்த லேடி வந்துட்டாங்களா, அவங்க பொண்ணெல்லாம் வந்துருச்சா அப்படின்னாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு அந்த விஷயம்லாம் தெரியாது. மேபி அந்த அவங்க ஃபேமிலியில் உள்ள அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், அந்த ஒய்ஃப்க்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், பட் எங்களுக்கு தெரியல. ஸோ எங்களுக்கு அது பெரிய ஷாக்காக இருந்துச்சு. இல்லை வந்துடுவாங்க அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டாங்க. அடுத்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் எங்கள் வேலையில் நாங்கள் பிஸியாக இருந்தனால அவங்க வந்தாங்களா இல்லையாங்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து என்கொயரி பண்ணலை. ஸோ கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எதுக்கோ எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துச்சு, எங்கள் வீட்டுக்கு வந்தது. அப்போ நாம் நான் கேட்டேன், என்னம்மா இது மாதிரி அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பொண்ணெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யார் அவங்க அப்படி இப்படின்னு நான் ரொம்ப க்யூரியஸாக அந்த பொண்ணை கேட்குறேன். அந்த பொண்ணு சொல்லுது, அது வேறு யாரும் இல்லை, நான் தான். என்னை சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அவங்க எங்கள் அம்மா இவங்ககிட்ட தத்து கொடுத்துட்டாங்க, நான் இவங்கக்கிட்ட தான் வளர்ந்தேன், இவங்க என்னை ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க இவங்க தான் எனக்கு அம்மா, ஆக்சுவலாக என்னை அவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க அப்படின்னு எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு.
இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கே தெரியும் தான் வந்து அந் இவங்க வந்து நம்மளுடைய பெத்த அம்மா இல்லைங்கிறது. இன்னொன்று கூட இருந்த அந்த பசங்களுக்கும் தன்னுடைய அம்மா நம்ம கூட பிறந்த தங்கச்சி இல்லைங்கிற விஷயமும் தெரியும். தெரிஞ்சும் அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனாக இருந்தாங்க. நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த அந்த பேத்தி மேலே இன்னும் பாசமாக இருக்காங்க. பயங்கர ஷாக்காக இருந்தது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைங்களையவே சில பேர் சில ஃபேமிலியில் பார்த்துருக்கேன், அவங்க அம்மா வந்து நல்லா ட்ரீட் பண்ண மாட்டாங்க, அப்பா அம்மா நல்லா ட்ரீட் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பசங்க சில சமயம் வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் எனக்கு வந்து இதை நம்பவே முடியல. அது கேட்டதுலேருந்து ரொம்ப ஷாக்காக இருந்தது, நெகிழ்வாகவும் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட சந்திப்போம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் கூட ட்ராவல் பண்ண விரும்புனீங்கன்னா. Thank you.